வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இந்த ஷங்கருடைய indian2 படம் ஏதோ ஷங்கரே கமலை பழி வாங்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பேசியிருந்தேன். இதை நம்ம Jeeva Cinema பார்வையாளர் ஒருவர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி shankar வந்து ஒரு செய்தி சொன்னதாக ஒரு அனுப்பியிருந்தார். இந்த செய்தி கிட்டத்தட்ட நான் சொன்னதோட ஒத்துப்போகுது. இது ஷங்கரே கொடுத்த வாக்குமூலம் மாதிரி ஒரு இந்த செய்தி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கார்டாக வந்திருக்கு, நான் கவனிக்கல. அவர் அனுப்பியிருக்காரு. என்னன்னா, இந்தியன், சிவாஜி, முதல்வன் இந்த மூணு shankar படத்தையும் நான் ஒன்றா எடுக்கணும்னு நினச்சேன், அப்படி இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சேன்னாரு. அது indian டூவான்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு ஆசை எனக்கு இருந்தது. ஆனால் அசிஸ்டன்ட் டைரக்டர் எவனுமே அதை என்கரேஜ் பண்ணலையா. வேணாங்க, ரொம்ப காமெடியாக போயிடும், கோமாளித்தனமாக போயிடும். அதாவது அர்ஜுன், ரஜினி, கமல் மூணு பேரையும் ஒரே படத்தில் சந்திக்கிற மாதிரி ஏதாவது கொண்டு வர்றது ரொம்ப கோமாளித்தனமாக போயிடும் ஏதோ சொல்லி என்கரேஜ் பண்ணலை. அவர் அதை ரொம்ப டீசெண்டாக என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் அதை ஊக்குவிக்கவில்லை அப்படின்னு இருக்காரு. ஊக்குவிக்கலன்னு என்ன, அவன் ஏதோ சொல்லியிருப்பாங்க, பாஸ் காமெடி பண்ணாதீங்க, மூணுமே ஒரே கதை தான், நம்ம ஒரே கதையை தான் வேற வேற பேரில் மூணு வருஷம் நாலு வருஷம் கேப்பில் தந்துக்கிட்டு இருக்கோம், வேற வேற நடிகரை வச்சு. ஏதோ மக்களும் ஏமாந்து போய் அதை பார்த்துக்கிட்டு சிஜி பிரம்மாண்டம், ஏ arrahman, Harris சிராஜ்னு மாறி மாறி நீங்கள் போடுற பிட்டில் நம்பி அவங்க ஏமாந்து போய்கிட்டு இருக்காங்க. எத்தனை பிட்டுகளை தான் அவங்க காது தாங்குங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மூணையும் ஒன்றா காமிச்சிங்கன்னா ஒரே கதையை ஒரே ஆளை வச்சு ஒரே படத்தில் காமிக்கும் போது அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டுருவீங்கன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல. அதை என்கரேஜ் பண்ணாதனால நான் எடுக்கலன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னைக்கு நான் காலையில இதை பத்தி தான் சொன்னேன், இந்த படம் பத்தி. இந்த படங்கிறது ரமணா, கந்தசாமி, அன்னியன், அப்புறமேட்டு என்னது ஜென்டில்மேன், எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி, சிவாஜி, எல்லா shankar படத்தையும் மிக்ஸ் பண்ணி அதே காட்சிகள், அதே கும்பி பாம், கருட புராணம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குதிரை மாதிரி ஓடுற வருது அது இதுன்னு இப்படிதான் அவர் படம் எடுத்திருக்காரு. இந்த அதுவும் இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த திருநங்கைகளை இழிவுபடுத்தி அந்த படம் எடுத்தார் ஐங்கிற படம். இதுலையும் பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு ஒரு விதமான தண்டனை தருவார். அதாவது ஒரு ஆணுக்கு என்ன தண்டனைனா, அவன் பெண் மாதிரி நளினமா பேசுவது, நளினமாக நடந்து கொள்வது, வெட்கப்படுவது, இதெல்லாம் ஒரு ஆணுக்கு தருகிற தண்டனையா. ஒரு ஒரு பெண் ஒரு பெண் மாதிரி ஒரு ஆண் நடந்தா தண்டனையா, பெண் மாதிரி பேசினா நடந்துக்கிட்டா நளினம் என்பது ஒரு ஆணுக்கு கூடாது, அது இருந்தா அது கேவலம் அப்படின்னு shankar இந்த படத்துல சொல்றாரு. அது கமல் வந்து ஒருத்தனுக்கு தண்டனை கொடுப்பாரு, அந்த விஜய் மல்லையா மாதிரி கேரக்டருக்கு. அவன் பெண் மாதிரி மாறுறான், பெ பெண்ணா மாறுறான், பெண் மாதிரி இது பண்றான், இது ஒரு தண்டனையா. எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான விஷயம். இன்னைக்கு திருநங்கை திருநம்பி இது குறித்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு, பெண் அரசியல் பெண் உரிமை குறித்து வந்திருக்கு. ஆனா இன்னும் இவங்களுக்கெல்லாம் ஒரு மேல் சாவனிஸ்டுக்கு mind set, male centric mind set தான் kamalhassan, shankar போன்றவங்களாம் இருக்குங்கிறது தான் இந்த இந்தியன் தாத்தால அந்த கேவலம் வேற இருக்கும். அவ்வளவு மோசமான காட்சியா அது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்படி ஒரு படத்தை அவங்க எடுக்கிறாங்க. அவங்க kamalhassan போன்றவர்கள் ஒரு அரசியல் களத்துல இருக்கிறவர் இப்படி பெண்களை இழிவுபடுத்தி படம் எடுக்கிறோமேலாம் தோணல, அதில் நடிக்கிறாங்க. ஏன்னா காலங்காலமா சகலகலா வல்லவன்லேருந்து பெண்களை இழிவுபடுத்தி படத்தில் நடிச்சதுனால kamalhassanுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. அவர் எப்பவுமே பெண்களை வந்து ஒரு ஒருபடி கீழே பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து kamalhassanுக்கு எப்பவுமே இருக்கும். அதைத்தான் இந்த படத்துலையும் காமிச்சிருக்காரு. விஸ்வரூபம் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கமல் மீசையை எடுத்துட்டு ஒரு மாதிரி பெண் மாதிரி நளினமா அந்த பரதநாட்டம் ஆடுவார். அவர் நடையெல்லாம் வந்து பெண் மாதிரியே நடக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஒரு மாதிரி இந்த இப்படி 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 ஓடி விடுவார் தெரியுமா, அந்த வெள்ளை கலர் சுடிதார், அந்த ட்ரெஸ்ஸு ஒரு சுடிதார் மாதிரியே ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு அந்த பரதநாட்டியம் ஆடுற மாதிரி அவர் ஆடுவார். அப்ப இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய வீரன், ஒரு ஆம்பளைன்னு காமிச்ச உடனே அந்த நளினத்தன்மையிலிருந்து வெளிப்பட்டு அப்படி ஒரு ஆம்பளை மாதிரி நடப்பாரு கமல். அதாவது பொம்பளை மாதிரி இருக்கிறது கமல் வந்து கோழையா, ஆம்பளையா மாறினோட வீரமா. ஏன்னா பெண் என் பெண்ணுக்கு வீரம் தொடர்பில்லை, ஆணுக்கு கோழைத்தனமா இருக்க மாட்டான். நளினம் என்பது பெண்ணுக்கானது, பயம் அச்சம் மடம் என்பது பெண்ணுக்கானது, வீரம் என்பது ஆணுக்கானதுங்கிற வழக்கமான பழமையான கான்செப்ட் உடையவர் தான் kamalhassan. அதுதான் விஸ்வரூபத்திலையும் காமிச்சிருக்காரு. இந்த இந்தியன் தாத்தாலையும் அவருடைய வழக்கமான ஆணாதிக்க பழமைவாத சிந்தனை வெளிப்பட்டிருக்கு. ஷங்கரும் அந்த மாதிரி ஆளு தான். ஸோ இவங்களுடைய படங்கள் எதுலையுமே இவங்க கிரியேட்டிவிட்டியோ ஒரு மாடர்ன் தாட்ஸோ ஒரு பகுத்தறிவோ முற்போக்கு ஃபார்வர்டு திங்கிங் இது மாதிரியான எந்த சிந்தனையும் கிடையாது. ஆனா பாடுங்க, இவங்க படங்கள் ட்ரெண்டா இருக்கும், ஷங்கர்னாலே ட்ரெண்டியா எடுப்பாருன்னு. ட்ரெண்டிங்கிறது ஒண்ணும் இல்லை, பணத்தை கோடி கோடியா செலவு பண்றது, கண்ணாமண்ணான்னு செலவு பண்றது. முதல்வன் படத்துல அர்ஜுனை நிர்வாணமா காமிப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சேரு சகதியில் நுழைஞ்சிருவாரு, எல்லா ட்ரெஸ்ஸும் இதாயிரும், ட்ரெஸ் எல்லாம் அவுத்து அவரை நிர்வாணமா ஓட விடுற மாதிரி காட்சி. இதுக்கு அந்த சேறு சகதி உண்டு பண்றதுக்காக மட்டுமே பல கோடி செலவுகளை ஏதோ ஒரு உருவாக்குனாங்கன்னு சொல்லுவாங்க. ஊர்வசி படத்துல ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸை செயற்கையா உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னியன் படத்துல ஏதோ ஒரு ஃபாரின்ல போய் கிராமத்தை உண்டாக்குனாங்க அப்படின்னு. அதை நல்லா கவனிச்சு பாருங்க, ஏதாவது ஒண்ணு பேசுபொருள் ஆக்குவாங்க. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஒன்று பண்ணிட்டாங்களா, அப்படி ஒன்று பண்ணிட்டாங்களா, இதுல இப்படி பண்ணிருக்காங்களா, ஃபாரின்ல போய் கிருது அடிச்சிருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுடைய படங்கள்ல பேசுபொருள். இதை தாண்டி கிரியேட்டிவிட்டின்னு ஒரு விஷயமோ, இந்த படத்துல நம்ம என்ன சொல்ல வரோங்கிறதோ, சமூக உணர்வோ, சமத்துவ சிந்தனையோ, சமூக நீதியோ, இந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையான முற்போக்கு கருத்துக்கள் எதுவுமே shankar திரைப்படங்கள்ல எப்பவுமே இருக்காது. ஆனா இந்த பிரம்மாண்டம், சிஜி, கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் இதை மட்டும் பேசுபொருளாக்குவாங்க. அப்புறம் ஏ arrahman, அவரை வாழ வைக்கிறது ஏ arrahman மாதிரி ஆட்கள் இசையமைப்பாளருக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கறனால அவங்க நல்ல ட்ரெண்டி ஆக்கிடுவாங்க. கேமராமேன் இப்படித்தான் இருக்குமே சொல்லிய அவருடைய பார்ட் இயக்குனரா அவருடைய இந்த சமூகத்திற்கான பங்களிப்பு அவருடைய திரைப்படம் மூலமா என்ன தந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒண்ணுமே தந்ததில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா Gentleman, Mudhalvan, Anniyan, Indian, Indian two இது எல்லாமே ஒரே கதை. நல்லா பாருங்க, ஒரே கதை தான். கதாநாயகன் கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, அதை நியாயப்படுத்துறது, அப்பர் கேஸ்ட்காரங்களா கஷ்டப்படுறாங்கிறது, இதுதான். இதை இதை தவிர்த்து வேற கதையே கிடையாது ஷங்கர்கிட்ட. இதைத்தான் தொண்ணூத்தி நாலுல இருந்து தொடர்ச்சியா இந்த முப்பது வருஷமா அவர் எடுத்து வந்திருக்கிறது வந்து ஒரே கதையைத்தான். அர்ஜுனை வச்சு ஒரு மாதிரி, ரஜினியை வச்சு ஒரு மாதிரி, kamalhassan ஐ வச்சு ஒரு மாதிரி, மாறி மாறி அவர் இதைத்தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த லட்சணத்துல இந்த மூணு படத்தில் வர கதா கதாபாத்திரங்களையும் ஒரே படத்துல அவர் சந்திக்கிற மாதிரினா எவ்வளவு காமெடியா அபத்தமா இருக்கும். இப்ப புரியுதுங்களா indian two ஏன் சொதப்பி இருக்குன்னு புரியுதுங்களா? ஷங்கரே கொடுத்த வாக்குமூலம் மாதிரி எடுத்துக்கோங்க இதை. அவர் படம் எதுவுமே யோசிக்கிறது இல்லை. இப்ப இது அது ஒரு படம், இது இன்னொரு படம் யோசிக்கிறது கிடையாது. கேட்டா இவங்க இந்த யூனிவர்ஸ் ஒன்று கொண்டு வராங்கல்ல, லோகேஷ் யூனிவர்ஸ் cinema, அது மாதிரி shankar யூனிவர்ஸ் சினிமாவா.
இவங்களுடைய ஒரு சினிமா தாங்கிக்க முடியல, அந்த சினிமாவுடைய தாக்கத்துல இவங்க தொடர்ந்து ஒரு யூனிவர்ஸ் எடுக்கிறாங்கிறப்ப அது எவ்வளவு அபத்தமா இருக்கும். ஒரு யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒரு படம், ஒரு கதாபாத்திரம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அது வாழ்நாள் முழுக்க நம்மோடு பயணிக்குது, நம்மோடு உரையாடுதுன்னா அது ஓகே. ஆனா இவர்கள் கொண்டு வருவது எல்லாமே அபத்தம், பொய், பிரம்மாண்டம், ஆபாசம், அநாகரிகம். இந்த தான் இவங்க பிரம்மாண்டங்கிற பேர்ல, சினிமாங்கிற பேர்ல தொடர்ச்சியா தந்துட்டு கேட்டா ஊழலை ஒழிக்கிறேன், லஞ்சத்தை ஒழிக்கிறேன் இப்படிங்கிற ஒரு காமெடியை கிரியேட் பண்ணி விடுவாங்க. இவங்க இப்படி திங்க் பண்றவர் தான் shankar அப்படிங்கிறத ஷங்கரே ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர் இந்த ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு காப்பார்ல அந்த வடசென்னை இளைஞர்கிட்ட க kamalhassan, அந்த எண்பது வயசுல தோல்லாம் தொங்கி போயிருக்கு, இல்ல தொங்கி போயிருக்குல ஸ்டிஃபா இருக்கு அப்படின்ட்டு டக்குன்னு ஏத்தி காப்பாரு. நூத்தி ஆறு வயசுல எனக்கு எப்படி இருக்குன்னு. இது கிட்டத்தட்ட படையப்பால ரஜினி வந்து எப்படி அப்ப ஐம்பது வயசுன்னு நினைக்கிறேன் படையப்பாவுக்கு ரஜினி நடிக்கும் போது நாற்பத்தொன்பது ஐம்பது இருக்கும், தொண்ணூத்தி ஒன்பதுல சட்டையை கழட்டுவாரு. அப்பாஸ் வந்து what a man அப்படிங்குவாரு. ஆனா தேட்டர்லயும் விசில் அடிச்சாங்க. இப்ப தாத்தா கிளைமேக்ஸ்ல அப்படி கழட்டி காமிக்கும் போது படம் பார்க்குறவெல்லாம் முகம் தொங்கி போய் அவனே உடம்பு சோர்வாயி டேய் வெளியே விடுங்கடா கதவை திறங்கடாங்கிற ரேஞ்சுக்கு இருந்ததுனால kamalhassanஉடைய அந்த பாடியை காமிக்கும் போது எவனும் விசில் அடிக்கல. காக்கி சட்டையில kamalhassan பாடியை காமிக்கும் போது விசில் அடிச்சாங்க. விக்ரம்ல விசில் அடிச்சாங்க. அந்த பாட்டு மீண்டும் மீண்டும் வா, அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா கமல் தோல் இது பயங்கரமா பாடி பில்டிங் பண்ணி சூப்பரா வச்சிருப்பாப்ல, அது விசில் அடிச்சான் உண்மையிலே. இந்த வயசுல போய் kamalhassan ட்ரெஸ்ஸை கழட்டி இப்படி காமிச்சு இப்படின்னு காமிச்சு சிக்ஸ் பேக் இருக்கான்னு தடவிட்டே காமிக்கிறாரு. தேட்டர்ல தூங்குறான், கத்துறான், kamalhassan ரசிகனே கதவை திறங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் எதையெல்லாம் காமிக்க போறாங்களோ பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கத்துறான். ஸோ shankar மாதிரி கிரியேட்டிவிட்டியும் புது கான்செப்டும் ஒரு படைப்பாளிக்குரிய அடிப்படை தகுதியே இல்லாத இவர்களை இப்போ இவர்கள் வந்து ஒரு ப்ரோ பிராமினா இருக்கிறாங்க, ப்ரோ பணக்காரர்களா இருக்கிறாங்க, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா படம் எடுக்கிறாரு, தமிழர்களுக்கு எதிராக படம் எடுக்கிறாரு, திராவிட இயக்கத்தை விமர்சிச்சு படம் எடுக்கிறாரு, ரிசர்வேஷனை பத்தி இளைஞர்கள்ட்ட தப்பான கருத்தை பரப்புறாருன்னொடனே ஷங்கரை ஒரு திட்டமிட்டு இந்த சுஜாதா, ஜெயமோகன் மாதிரி ஆட்கள் வலதுசாரியெல்லாம் அப்படி காத்தடிச்சு காத்தடிச்சு வளர்த்து விடுறாங்க. புரியுதுங்களா? இவர்களெல்லாம் படமே எடுக்கிறது கிடையாது, ஒரு கதை கிடையாது, ஒரு வசனம் கிடையாது, ஒரு வசனம் எழுத தெரியாது, ஒரு திரைக்கதை அமைக்க தெரியாது, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பின்னல் மாதிரி பண்ணிக்கிட்டு இவரை இவருடைய ஃபாலோவர்ஸாக இருந்த இந்த அட்லி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இதே கான்செப்ட்ல காப்பி அடிக்கிறது, ஒரே கதையை திருப்பி சொல்றதுங்கிற மாதிரி ஆன ஆட்கள்லாம் அவங்க வந்திருக்கிறாங்க. மற்றபடி இவர்கள் வந்து இவர்கள் பேசுகிற சமூக அக்கறை, ஊழல் ஒழிப்புங்கிறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்பட்டமான ஒரு போலித்தனம் தான். அந்த போலித்தனம் தான் இந்தியன் தாத்தால கிழிஞ்சு தொங்குது, கதறான். நைன்டி சிக்ஸ்லயாவது kamalhassanஉக்கு ஒரு ரசிகர் கூட்டம் அதிகம் இருந்தது. இப்போ kamalhassan ரசிகர் கூட்டமும் குறைஞ்சிருக்கும், ஷங்கருடைய மாசும் குறைஞ்சிருச்சு. shankar பில்டப் கொடுத்த காலகட்டம் முடிஞ்சுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அந்நியனே படு ஃபெயிலியர். அந்நியன் படமே முழுசா அவங்களால பார்க்க முடியாது. ஒன்னா நம்பர் பிளேடு, அது பயங்கர ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதனால இப்போ ஏதோ ஐ படமும் ஃபெயிலியர் தான். திருநங்கைகள் திருநங்கைகளை இழிவுபடுத்தி உருவ கேலி செஞ்சு அதுவும் படம் ஃபெயிலியர் தான். இந்த நிலையில் தான் இவர் indian2 ஒன்று எடுக்கிறேன்னு எடுத்து போட்டு சொதப்பி, கமலோட ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், போட்டு ஏதோ போட்டு இழுத்தடிச்சு கதையை முடிக்கணுமேனு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ indian2 ஏன் சொதப்பி இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ shankar சொ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம சொன்னதுதான் சரி. ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, இஷ்யூ நடந்திருக்கு, ப்ராப்பராக ஷூட்டிங் போல, எதுவுமே யோசிக்கல. கமலே கூட என்ன எந்த எந்த போட்டு பா பாடாப்படுத்துறீங்கன்னு அவரே கூட விலகி இருக்கலாம். ஏதோ ஒரு கான்செப்ட், நல்ல கெமிஸ்ட்ரி யார்ட்டையும் இல்லை. அதனால தான் indian3 நல்லா இருக்கும், indian3 நல்லா இருக்கும்னு அவங்க பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. ஸோ shankar இதுவரை படமே எடுக்கலை, இதுவரை எடுத்தது ஒரே படம் தான். அந்த படத்தை தான் ரிப்பீட் ரிப்பீட்டாக வேற ஒரு பாணியில் எடுத்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம indian2 சொதப்பியதற்கு காரணமாக பார்க்க முடியும். அதுவும் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன விஷயங்கள் கரெக்டாகிற மாதிரி தான் எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியே இல்லாமல், மண் சார்ந்த சிந்தனைகளே எடுக்காம, நேட்டிவிட்டி, ஒரு கோயம்புத்தூர், ஒரு பொள்ளாச்சி, ஒரு மதுரை, ஒரு கோவில்பட்டி, ஒரு சென்னை, ஒரு ராயபுரம், காசிபுரம், இந்த மாதிரி நேட்டிவிட்டி கான்செப்ட் எதுவுமே இல்லாம இவங்க கிராபிக்ஸை நம்பி, பிரம்மாண்டங்களை நம்பி மட்டும்தான் படங்களை எடுக்கிறாங்க. ராயபுரம் காசி காசிமேடுன்னு எடுத்தாருன்னா அங்கே உள்ள மீனவர்களை கொச்சப்படுத்தி தான் படம் எடுப்பார். அங்கே உள்ள வட சென்னை இளைஞர்களை, பாடி பில்டரை, அதெல்லாம் ஐ படத்திலே காமிச்சிருப்பார் தெரியுமா? kamalhassan இப்படி கழட்டி காமிக்கிற சீனை விக்ரம் காமிச்சிருப்பார். இவருடைய எல்லா படத்திலையும் ஏற்கனவே இருக்கிற படத்தினுடைய தொடர்ச்சி தான். ஐ படத்துல விக்ரம் காமிக்கிற அந்த கான்செப்ட் அதை தான் கமல் செஞ்சிருப்பார். இதுல தான் அவர் நான் எல்லா என்னுடைய எல்லா படத்தையும் அப்படி யூனிவர்ஸா கொண்டு வந்து எல்லா நடிகர்களையும் ஒன்னா கொண்டு வர முயற்சி பண்ணேங்கிற காமெடி பண்ணியிருக்காரு. தயவு செய்து அப்படி ஒரு விஷயம் நடக்கல, இல்லாட்டி ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய அவமானமாயிருக்கும். அப்படி நல்லா யோசிச்சு பாருங்க, ரஜினிகாந்த், சிவாஜி, கமல், இந்தியன், முதல்வன், இவங்க மூணு பேரும் சந்திக்கிற மாதிரி இல்லை மூணு பேரும் இருக்கிற மாதிரியான படங்கள்லாம் வந்துச்சுன்னா ஃபெயிலியர் ஆகி ரஜினிக்கு பெரிய அவமானமாயிருக்கும். இப்போ கமல் பட்ட அவமானத்தை ரஜினி சேர்ந்து பண்ணும். அர்ஜுனுக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரஜினிக்கும் பெரிய அவமானமாயிருக்கும். பரவாயில்ல, அப்படி ஒரு பரிசோதனை முயற்சியை ரஜினிக்கு கமல் மாதிரி நடிகர்களுக்கும் தரல, நமக்கும் shankar தரல. அது காரணம் ஷங்கருடைய இணை இயக்குனர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் அந்த பெருமை சேரும். அவங்க நம்மளை காப்பாற்றிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றியை சொல்லியே ஆகணும். இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த பார்வை, சினிமா குறித்த உரையாடல், நேர்காணல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.